Hi friends, welcome to Jeeva's garden. நம்ம கார்டனில் சொடக்கு தக்காளி நம்ம போட்டிருந்த மண் கலவைக்கு மேலே, அதாவது நான் என்ரிச் பண்ணதுக்கு போட்டிருந்த மண் கலவைக்கு மேலே தான் இவ்வளோ ஹெல்த்தியாக சொடக்கு தக்காளி காய்ச்சிருக்கு. நிறைய காய்ச்சிருந்து இப்போ எனக்கு அதில் ஒரு கால் கிலோ போல் தக்காளி கிடச்சிச்சு. இதை வந்து நான் காரத்தொக்கு பண்ணேன். இதில் என்ன பண்ணேன்னா வெங்காயம், தக்காளி, பூண்டு இவ்வளையும் மிக்சியில் வச்சு நல்லா அரைச்சிட்டு ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றி அதை த கடுகு தாளிசம் பண்ணி கருவேப்பிலை எல்லாம் போட்டு இதை வதக்கி, அதாவது நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதை வதக்கி அது கூடால மல்லி, மிளகா, அதுக்கு பிறகு மஞ்சள், பெருங்காயம், உப்பு, கொஞ்சம் புளி இவ்வளையும் ஊற்றி நல்லா சுருளை வதக்கினேன். வதக்குனா நல்லா அழகாக டேஸ்டியாக தயிர் சாதத்துக்கு சூப்பராக தொட்டுக்க ஒரு தொக்கு கிடச்சிச்சு. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால தான் அதை வந்து நீங்களும் ட்ரை பண்ணலான்னு சொல்லி உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இது வந்து புற்றுநோயிலிருந்து சர்க்கரை வியாதிக்கு வர நல்லது. நம்ம உடம்புல இம்யூன் பவர் கூட்டும், சிறுநீர் பெருக்கியாக இருக்கும். அப்படி பொம்பளைகளுக்கும் ரொம்ப நல்ல இந்த மெடிசினல் வேல்யூ உள்ள தக்காளி தான் இது. நம்ம தோட்டத்தில் களைச்செடியாக தான் வளரும். அதனால் இது வேஸ்ட்டுன்னு சொல்லி விட்டுறாதுங்க. எல்லோரும் எடுத்து சாப்பிடுங்க. சாப்பிட்டு நல்லா வந்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.